வணக்கம் நண்பர்களே, இது THAMIZH NANBAN Shortcut channel. இப்போ நம்ம பார்க்க போகிறது தமிழ்நாடு அரசு கருணை அடிப்படையிலான பணி நியமனம் அப்படின்னு நிறைய முறை கேள்விப்பட்டிருப்போம். அதாவது கருணை அடிப்படையில் பணி வழங்க கோரி மனு கொடுக்கறது, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம். இதுக்கு வந்து யாரெல்லாம் எலிஜிபிள், யாரெல்லாம் இதுக்கு அப்ளை பண்ணலாம், யார் அப்ளை பண்ணால் இந்த வேலை கிடைக்கும் அப்படின்றத வந்து முழுமையாக பார்த்துருவோம். ஸோ கருணை அடிப்படையிலான பணி அப்படின்னா என்ன அப்படின்றதையும் பார்த்துருவோம். அரசு ஊழியர்களுக்கான கருணை அடிப்படை பணி நியமனம் யாருக்கெல்லாம் கிடைக்கும், என்னென்ன ஆவணங்கள் தேவை அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இறந்த அரசு ஊழியரின் மனைவி, கணவர், மகன், மகள், தத்தெடுக்கப்பட்ட மகன், மகள், விவாகரத்து பெற்ற மகள், விதவையாக உள்ள கணவரால் கைவிடப்பட்ட மகள் ஆகியோருக்கு வழங்கப்படுகிறது. ஸோ இறந்தவங்களோட மகளோ மனைவியோ, அதாவது பெண் இருந்திருந்தால் கணவனுக்கு, ஆண் இருந்திருந்தால் மனைவிக்கு வேலை கொடுக்கலாம். ஸோ அந்த மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. கருணை அடிப்படையில் பணி நியமனம் கோர கால நிர்ணயம் என்ன அப்படின்றத பார்த்துருவோம். அரசு ஊழியர் இறந்த தேதியிலிருந்து மூன்று ஆண்டுகளுக்குள் விண்ணப்பிக்கப்பட வேண்டும். அதாவது அரசு ஊழியர் எப்போ இறக்குறாங்களோ அப்போ அந்த தேதியிலிருந்து மூணு வருஷத்துக்குள்ளே தான் நீங்கள் அப்ளை பண்ணணும். அதுக்கு மேலே லேட் ஆகிடுச்சு அப்படின்னா அது எலிஜிபிள் இல்லை. கருணை அடிப்படையில் பணி நியமனம் செய்ய எந்தெந்த பதவிகள் வழங்கப்பட்டு வருகிறது, அதாவது என்னென்ன இப்போ நம்ம வந்து கருணையில் அடிப்படையில் என்னென்ன பதவிகளுக்கு போகலாம் அப்படின்றத அவங்க சொல்லியிருக்காங்க. தற்போது தமிழ்நாடு அமைச்சு பணியில் இளநிலை உதவியாளர், தட்டச்சர், வரைவாளர், கிடங்கு மேலாளர், தரம் மூணு மற்றும் தலைமைச் செயலக உதவியாளர் போன்ற பணிகள் வழங்கப்பட்டு வருகிறது. இறந்த அல அரசு ஊழியரின் வாரிசுதாரர் பிஇ பட்டம் பெற்றுள்ளார். அவருக்கு கருணை அடிப்படையில் உதவி பொறியாளர் பணி வழங்கப்படுமா அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. அதாவது பிஇ படித்த நபர், ஒருவேளை இறந்தவரோட மகனோ அல்லது மகளோ பிஇ முடிச்சிருக்காங்க, அவங்களுக்கு வந்து உதவி பொறியாளர் பணியே டைரெக்டாக வழங்கப்படுமா அப்படின்னா உதவி பொறியாளர் பணி வழங்க இயலாது, இளநிலை உதவியாளர் பணி வழங்கப்படும். அதாவது டைரெக்டாக உதவி பொறியாளர் வந்து போக முடியாது, இளநிலை உதவியாளராக போகலாம். இறந்த அரசு ஊழியரின் வாரிசுதாரர்கள் கருணை அடிப்படையில் பணி நியமனம் பெறுவது அவர்களின் சட்டப்பூர்வ உரிமையா? அதாவது சட்டப்பூர்வ உரிமை கிடையாது. இறந்த அரசு ஊழியரின் குடும்பம் வறிய நிலையில் இருக்கிறது என வட்டாட்சியரிடமிருந்து சான்றிதழ் பெற்று பணி நியமனம் கோரும் விண்ணப்பத்துடன் மற்ற சான்றாவணங்களுடன் சமர்ப்பித்தால்தான் கருணை அடிப்படையில் பணி நியமனம் வழங்க இயலும். அதாவது இது வந்து சட்டப்பூர்வமான ஒரு இது கிடையாது, இது வந்து சட்டம் கிடையாது. நம்ம வந்து குடும்பம் வறுமையில் இருக்குது, அதுக்கப்புறம் எங்களால் லீட் பண்ண முடியலன்னு நம்ம வந்து வட்டாட்சியர் மூலயமா ஒரு சர்டிஃபிகேட் வாங்கி அதை வந்து சப்மிட் பண்ணணும். அது மூலியமாக தான் நமக்கு வந்து ஜாப் அப்படின்றத கொடுப்பாங்க. இது சட்டம் உங்களுக்கு வந்து சட்டத்தில் வராது, இது சட்டப்பூர்வமான அதிகாரம் நமக்கு கிடையாது இதில்.
கருணை அடிப்படை, அதை பேர்லேயே கொடுத்துட்டாங்களா கருணை அடிப்படை அப்படின்னு. ஸோ அதனால் இது சட்டப்பூர்வமான அதிகாரம் கிடையாது நமக்கு. கருணை அடிப்படையில் பணி நியமனம் பெற யாரிடம் விண்ணப்பிக்க வேண்டும்? ஸோ அந்த விண்ணப்பம் யாருக்கிட்ட விண்ணப்பிக்கணும் அப்படின்னா, இறந்த அரசு ஊழியர் பணிபுரிந்த அலுவலகத்தின் அலுவலர் மூலம் நியமன அதிகாரிக்கு விண்ணப்பிக்க வேண்டும். கருணை அடிப்படையில் பணி நியமனம் பெற எந்தெந்த சான்றிதழ்கள் சமர்ப்பிக்கப்பட வேண்டும்? கருணை அடிப்படையில் பணி நியமனம் கோரும் இறந்த அரசு ஊழியரின் கணவரின் அல்லது மனைவியின் விண்ணப்ப கடிதம். கருணை அடிப்படையில் பணி நியமனம் கோரும் இறந்த அரசு ஊழியரின் வாரிசுதாரரான விண்ணப்பதாரரின் விண்ணப்ப கடிதம். இறந்த அரசு ஊழியரின் இறப்புச் சான்றிதழ், அவருடைய வாரிசு சான்றிதழ், இறந்த அரசு ஊழியரின் இதர வாரிசுதாரர்களின் மறுப்பின்மை சான்றிதழ். அதாவது வாரிசுகள் ஒரு மூணு பேர், அஞ்சு பேர், ஏழு பேர் இருக்காங்க அப்படின்னா யாராவது ஒருத்தருக்கு தான் வந்து கொடுக்க முடியும். அப்படி இருக்கிற பட்சத்தில் மீதி இருக்கிற நபர்கள் மறுப்பின்மை சான்றிதழ், அவங்க வந்து இந்த நபருக்கு, அதாவது எங்கள் அண்ணன்னா இப்போ ஒரு அண்ணனுக்கு வேலை கொடுக்கறதுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை, ஒரு வேளை தம்பி நல்லா படிச்சிருக்காருன்னா தம்பிக்கு இந்த வேலை கொடுக்கறதுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லைன்னு, மீதி இப்போ ரெண்டு பேர் இருக்காங்கன்னா ஒருத்தர் வந்து இன்னொருத்தருக்கு விட்டு கொடுக்குற மாதிரி மறுப்பின்மை சான்றிதழ் அப்படின்றதும் கொடுக்கணும். நிர்ணயிக்கப்பட்ட கல்வி மற்றும் தொழில்நுட்ப கல்வி சான்றிதழ்கள். கல்வி மற்றும் தொழில்நுட்ப கல்வி சான்றிதழ்கள் மெய்த்தன்மை கடிதம், அதாவது சர்டிஃபிகேட்டை ஒரிஜினல் கொடுக்கணும், அதனுடைய மெய்த்தன்மை கடிதம் கொடுக்கணும். வட்டாட்சியரிடமிருந்து பெறப்பட்ட ஒருங்கிணைந்த சான்றிதழ். இறந்த அரசு ஊழியரின் மனைவி பணி நியமனம் கோரினால் அவர் மறுமணம் செய்யவில்லை என்பதற்கான சான்றிதழ். அதாவது ஆண் கணவர் இறந்துட்டாரு, மனைவி வந்து ஜாபுக்கு அப்ளை பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க வந்து மறுமணம் செய்யவில்லை அப்படின்றதுக்கான சான்றிதழ். கருணை அடிப்படையில் பணி நியமனம் கோரி விண்ணப்பித்து பணி நியமனம் பெற நிர்ணயிக்கப்பட்ட வயது எவ்வளவுன்னு கேட்டிருக்காங்க. இறந்த அரசு ஊழியரின் மனைவியாக அல்லது கணவராக இருப்பின் அவருக்கு நிர்ணயிக்கப்பட்ட வயது ஐம்பது மற்றும் மகன் அல்லது மகளாக இருப்பின் அவருக்கு நிர்ணயிக்கப்பட்ட வயது முப்பத்தி ஐந்து ஆகும். இதுக்கு மேலே ஏஜ் ஆகிடுச்சுன்னா அப்ளை பண்ண முடியாது. கருணை அடிப்படையில் நியமனம் பெற நிர்ணயிக்கப்பட்ட வயது எந்த தேதியிலிருந்து கணக்கிடப்படுகிறது? இறந்த அரசு ஊழியர் இறந்த தேதியிலிருந்து கணக்கிடப்படுகிறது. அதாவது அரசு ஊழியர் இறந்த தேதியிலிருந்து கணக்கிடுறாங்க. இறந்த அரசு ஊழியரின் வாரிசுகள் ஒன்றுக்கு மேற்பட்டவர்கள் கருணை அடிப்படையில் பணி நியமனம் கோரினால் யாருக்கு பணி நியமனம் வழங்கப்படும்? அதாவது இப்போ நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி தான், ஒரு ரெண்டு மூணு பேர் இருக்காங்க, மூணு பேருமே கேட்குறாங்க அப்படின்னா யாருக்கு வழங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இறந்த அரசு ஊழியரின் மனைவியால் அல்லது கணவனால் முன்மொழியப்படும் நபர்களுக்கு வழங்கப்படும். அதாவது கணவன் அல்லது மனைவி யார் இருக்காங்களோ அவங்க யாரை சொல்கிறாங்களோ அந்த நபருக்கு கொடுக்கலாம். ஆனால் மற்ற வாரிசுதாரர்களின் ஆட்சேபணமின்மை சான்றும் அவசியமான. அதாவது இப்போ ரெண்டு பேர் இருக்காங்க, இப்போ யாராவது ஒருத்தருக்கு முன்மொழிகிறாங்கன்னு வச்சுங்க, கணவனோ அல்லது மனைவியோ, இவங்களுக்கு வந்து இந்த ஜாப் அண்ணனுக்கு கொடுக்கலாம் அப்படின்னா தம்பி வந்து அதற்கான ஆட்சேபனையின்மை சான்று கொடுக்கணும். ஸோ அதுவும் வந்து முக்கியமானதாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கருணை அடிப்படையில் பணி நியமனம் இறந்த அரசு ஊழியரின் குடும்பத்தினருக்கு பணி வழங்க வேண்டும் என்பது கட்டாயமா, உரிமையுடன் கோரலாமா அப்படின்றத கேள்வி.
கருணை அடிப்படையில் பணி நியமனத்திற்கு என நிர்ணயிக்கப்பட்டுள்ள அனைத்து சான்று மற்றும் ஆவணங்கள் அரசாணை எண் ஐநூற்றி அறுபது தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்புத்துறை நாள் மூணு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழின் படி சமர்ப்பிக்கப்பட்டு பணி நியமன அதிகாரிக்கு திருப்தி ஏற்பட்டால் மட்டுமே பணி வழங்கப்படும். அதை மறுக்கவும் அவருக்கு அதிகாரம் உண்டு. அதாவது நீங்கள் எல்லாமே ப்ராப்பராக எடுத்துகிட்டு போய் கொடுத்தீங்க அப்படின்னா பணி வழங்கப்படும், அல்லது அதை நிராகரிக்கவும் அவருக்கு அனுமதி உண்டு, அதிகாரம் இருக்குது அப்படின்ற தகவலையும் இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. திருமணம் ஆகாத அரசு ஊழியரின் சகோதர சகோதரிகளுக்கு கருணை அடிப்படையில் பணி நியமனம் வழங்கப்படுகிறதா? திருமணம் ஆகாத அரசு ஊழியரின் சகோதர சகோதரிகளுக்கு கருணை அடிப்படையில் பணி நியமனம் வழங்கப்படுகிறது. மருத்துவ இயலாமையின் காரணமாக மருத்துவ ரீதியில் அரசு பணியிலிருந்து ஓய்வு பெறும் அரசு ஊழியரின் வாரிசுதாரர்களுக்கு கருணை அடிப்படையில் பணி நியமனம் வழங்க கோரும் விண்ணப்பத்துடன் மருத்துவ இயலாமையால் ஓய்வு பெறும் அரசு ஊழியரின் எந்தெந்த சான்றிதழ்களை சமர்ப்பிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எந்தெந்த சான்றிதழ்கள் சமர்ப்பிக்கணும்னா கருணை அடிப்படையில் பணி நியமனம் கோருவதற்கு தேவையான சான்று ஆவணங்களுடன் கீழ்காணும் சான்றுகளையும் சமர்ப்பிக்கப்பட வேண்டும். மருத்துவ இயலாமையின் காரணமாக ஓய்வு பெறும் அரசு ஊழியருக்கு அவர் மருத்துவ இயலாமையின் காரணமாக ஓய்வு பெறுவதற்கு மருத்துவ குழுவினரால் அளிக்கப்படும் மருத்துவ குழு சான்று, அதாவது டாக்டர்கிட்டருந்து வாங்கின அசல் சான்று. அரசு ஊழியர் பணிபுரிந்த அலுவலகத்தில் அவர் எந்நாளிலிருந்து மருத்துவ இயலாமையால் ஓய்வு பெறுகிறார் என்பதற்கு அத்துறை தலைவரால் வழங்கப்படும் சான்று. மருத்துவ இயலாமையின் காரணமாக ஓய்வு பெறும் அரசு ஊழியரின் பதிவேட்டின் பணிப்பதிவேட்டின் நகல், இது எல்லாத்தையுமே கேட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி தான் வந்து நீங்கள் கருணை அடிப்படையிலான வேலை அப்படின்றதுக்கு வந்து விண்ணப்பிக்கவும் முடியும், அதற்கான பெனிஃபிட்ஸை வந்து நீங்கள் அடையவும் முடியும். இதில் வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.